அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் நாம் கேட்டதை விட பல மடங்கு அல்லாஹ் நமக்கு வழங்குவான். நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய வருமானங்களை கேட்டால் அல்லாஹ் பல மடங்காக நம்முடைய வருமானங்களை அதிகரித்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. அதிலே மிகவும் சிறந்த ஒரு விடயம் என்னவென்றால், இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சில இமாம்களினுடைய கருத்து ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். இந்த நேரத்திலும் நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த திக்ரை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். நம்முடைய வருமானங்கள் அதிகரிக்க, தேவைகள் பூர்த்தியாக, நம்முடைய நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேற நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு இதனை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹினுடைய பெயர்களை கொண்ட இந்த திக்ருகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினால் அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். அவனுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான இஸ்ம்கள், அல்லாஹினுடைய அழகிய அந்த திருப்பெயர்கள், அதாவது அஸ்மா உல் ஹுஸ்னா என்று நாம் சொல்லக்கூடிய அல்லாஹினுடைய அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அந்த இஸ்ம்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அதிலே வரக்கூடிய இஸ்ம்களை உள்ளடக்கியதாக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம் என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நாம் கேட்டதை விட பல மடங்கு அல்லாஹ் நமக்கு திருப்பி தருவான். எப்பொழுதென்றால் நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுகின்ற நேரத்திலே நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.